வாங்குறீங்கன்னா அப்போ பாரு மேலே வெஞ்சன்ஸ் தானே இருக்கீங்க. அவளுக்கு ப்ரூஃப் பண்ணணும் உங்கள் கேம் ஆடுறீங்களா, உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிக்க ஆடுறீங்களா அப்படின்னு ஒரு விஷயம் வந்தால் நீங்கள் ஊருக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு ஆடுங்க, மக்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு ஆடுங்க, உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு ஆடுங்க. திருப்பி பாருக்கு ப்ரூஃப் பண்ண உங்களுக்கு ஏன் பாரு பாரு பாருன்னு ஏன் அந்த விக்கல் விக்ரம் மைண்ட்லையும் பாரு தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க்லேயுமே வந்து திவ்யா வின் பண்ணதுக்கப்புறம் இந்த கனி ஒன்று பண்ணுச்சுல வேலை, விக்கல்ஸ் விக்ரம் வந்து இந்த மங்குனி அமைச்சரா வச்சிருந்ததுல அதே மாதிரி தான் இப்போ கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த திவ்யா கணேஷ் தாங்க வின் பண்ணியிருக்கு. ஸோ நான் அதை அப்போ இதிலே பேசுகிறேன், அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி தனியாக வீடியோ போடுறேன். எப்படியும் நாளைக்கு உங்களுக்கு டாஸ்க் காட்டுவாங்க. அது ஒன்றும் பெருசாக டாஸ்க் இல்லை. மற்ற அந்த 4 வைல்டு கார்டுக்கு தான் அந்த இது நடந்துச்சு. அதில் திவ்யா கணேஷ் தான் வின் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஜட்ஜாக வந்து பாருவும் யார் விக்கல் விக்ரமன் தான் இருந்தாங்க. ஸோ இந்த 4 வைல்டு கார்டு என்ட்ரிக்கு நடந்துச்சு. திவ்யா தான் வின் பண்ணாங்க. வின் பண்ணோன்னே வந்து கேப்டன் ஸ்பீச்சுன்னு சொல்லணும்னு சொன்னாங்க. அப்போ தான் அந்த முட்டல் முதல்லாம் நடந்துச்சு அந்த ப்ரொமோவில். அப்போ வந்து கேப்டன் ஸ்பீச் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல நான் இன்னொன்று சொல்லிக்கிறேங்க. இவங்க எபிசோட் பார்த்துட்டு வந்ததா இந்த பிரஜின் சாண்ட்ரா நாங்கள் தான் இவங்க தானே சொன்னாங்க, திவ்யா கணேஷ் நீங்கள் எபிசோடில் பார்க்குற மாதிரி ஒன்றும் பண்ணலையே, நீங்கள் பண்ணதை தான் நாங்கள் பார்த்தோமே, ஒன்றும் இல்லைன்னு அவ்வளோ கிழி கிழின்னு கிழிச்சாங்களே. அவ்வளோ எபிசோட் பார்த்தவங்களுக்கு இல்லை இத்தனை சீசனாக அவங்க பார்த்துருந்தாங்க. சரி இத்தனை சீசன் கூட விட்டுருங்க, குறைஞ்சபட்சம் இப்போ வைல்டு கார்டாக வரப்போகிறாங்கன்னா பார்த்துட்டு வந்திருப்பாங்க. ஒரு அந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறாங்கல்ல, அதை வந்து 2 வாரமாக பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு, கேப்டனாக வரவங்க தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும், தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும்னு தானே சொல்கிறாரு. அப்போது நீங்கள் யாரையும் கேட்காம நீங்கள் முடிவு எடுக்கணுன்றது தானே விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் திருப்பி அங்கே நின்றுட்டு கேட்குறீங்க, இப்போ யார் யாருக்கெல்லாம் சமைக்க தெரியும் கிச்சனில் போடணும், எத்தனை பேரை கிச்சனில் போடணும், எத்தனை பேருக்கு என்னென்ன டீம் வேணும்னு கேட்டால் இதில் என்ன போயிச்சு நீங்கள் எபிசோட் பார்த்துட்டு வந்தீங்கன்னு. இதுதான் பாரு கொஸ்டின் பண்ண, நீங்கள் தான் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிங்கல்ல, பார்த்துட்டு இங்கே பார்த்துட்டு வந்தேன் பார்க்கலாம்லாம் சொல்லாதீங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ கான்ட்ரவர்சின்னா என்கிட்ட சொல்லுங்க, நானும் என்னாலே முடியல நான் பிக் பாஸ் கிட்ட கேட்குறேன், ஸோ வந்து நீங்களா இஷ்டத்துக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் சொல்லிட்டேன் எல்லாத்தையும் என்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் எதுக்கு தலைன்னு திருப்பி அவர் அதே கவுண்டர் கொடுத்தாரு. அப்போ வந்து நீங்கள் தைரியமாக முடிவெடுங்க திவ்யா, ஏதாவது தப்பாக இருந்தால் நான் சொல்கிறேன்னு அப்போ தான் அவர் சொன்னார். அப்போது முடிவு எடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தன்னிச்சையாக முடிவு எடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி இவங்க என்ன கேட்குறாங்கன்னா எத்தனை பேருக்கு சமைக்க தெரியும், யார் யாருக்கெல்லாம் சமைக்க தெரியும், அதை நீங்கள் தன்னிச்சையாக தான் முடிவு எடுக்கணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. கெமிலேருந்து சபரிலேருந்து அதான் சொல்கிறாங்க ரூல்ஸ் அப்படின்னு. பாரு சொன்னால் தான் உங்களுக்கு உருன்னு வந்துருமே, மற்றவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. இல்லை தனிச்சா முடிவு எடுக்கணும்னு இது வரைக்கும் கேப்டன்சிக்கு வந்தவங்க எல்லாருக்கிட்டையும் பிக் பாஸ் அதான் சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அது ஓகே. அப்போ நான் ஒரு வேளை சமைக்க தெரியாதவங்க இதில் போட்டேன்னா என்ன பண்ணுறது, கிச்சனில் அவங்க சரியாக சமைக்கலனா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இத்தனை வாரம் எபிசோடில் என்னம்மா பார்த்துட்டு வந்தீங்க, யார் சமைக்கிறா? அப்போ அந்த கனி குரூப்பு கை தூக்குவாங்க, அவங்கள உள்ளே போட்டுருவீங்க. எஃப்ஜே கை தூக்குவான், அவனை உள்ளே போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் அவன் சபரி இருப்பான், அவனை கை தூக்குவான், அவனை போட்டுருவீங்க. அதுக்கு தான் இந்த குரூப் பிளானா. அதுவும் தன்னிச்சையா முடிவு எடுக்கணும்னு பிக் பாஸ் சொன்னது கூட நீங்கள் பார்க்காம தான் பிக் பாஸ் ஷோ பார்த்துட்டு வந்தீங்களா? ஏன் அந்த பொண்ணு மட்டும் கார்னர் பண்ணணும்னு அந்த பொண்ணு விஷயங்களையும் திவாகர் விஷயங்கள் மட்டும் தான் நோண்டி நொங்க இருக்கிறது பார்த்துட்டு வந்தீங்களா? மற்ற இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்கள் பார்த்துட்டு வரலையா? சீசன் சீசனுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறது கிச்சன் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல. ஆனால் இந்த சீசனில் ஸ்பெசிஃபிக்காக தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும்னு ஒன்று சொல்கிறாருல, 3 வாரமாக சொல்லிருக்காருல, என்ன வெங்காயத்துக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்க? இந்த கேள்வி தான் அந்த பொண்ணு கேட்டுச்சு. அப்போ நீங்கள் எபிசோட் பார்த்தேன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன அப்படின்னா அதை பற்றி பேசாத, நான் பார்த்தேன் பார்க்கல பற்றி பேச. உடனே இந்த பிரஜின் பேசுகிறான், அவன் வேணா அவன் பொண்டாட்டிக்கு பேசினாலும் வந்துடுறான், இவளுக்கு பேசினாலும் இவ தங்கச்சி அவன் பொண்டாட்டி போல இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னவோ இவங்க 2 பேருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு இப்போ ஏற்கனவே ஒருத்த கமருதீன் எகிரிட்டு எகிரிட்டு வந்து வாங்கினானா இப்போ இவன் வாங்க போறான்.
அதான் போல ரெண்டாவது ரவுடி இவன் ரெடி ஆகுறான் போல இருக்கு. அவன் கொஞ்சம் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து பார்க்குறான். இப்போ இவன் ஆரம்பிக்கிறான் போல இருக்கு. அது பொண்டாட்டி பக்கத்தில் இருக்க தைரியத்தில் பேசுவான் போல இருக்கு. அப்போ வந்துட்டு அவனும் சொல்கிறான், அது எபிசோட் பார்த்தாங்க பார்க்கலன்னா பேசாதீங்க, கேட்ட கேள்வி இருக்கு பதில் சொல்லுங்க. நான் வந்து அப்படின்னு சொல்லி பிரஜின் சொல்கிறேன், நான் வந்து தலையாக கேட்குறேன், யாருக்கு சமைக்க தெரியும் தெரியாதுன்னா இப்போ பிக் பாஸ் செம்மையாக கவுண்டர் கொடுக்குறாரு, தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரு? திவ்யாவை கேப்டனை சொல்லிட்டார். ஏன்னா தன்னிச்சை முடிவெடுங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி யார் சமைப்பாங்க, யார் திருப்பி திருப்பி அந்த கேள்வி கேட்குறாங்க, அவ்வளோ பேர் அவ்வளோ சொல்லியும். அப்போ வந்துட்டு பிக் பாஸ் சொன்னோடனே சார் நீங்கள் தான் பண்ணணும், அப்போ நானே அப்போ திருப்பி எத்தனை பேர் போடணும் ஒரு ஒரு டீமில் 3 4ன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க, 3 பேர் போடலாம் 4 பேர் போடலாம்னா திருப்பி பார்வம் மற்றவங்களும் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஒரு பொய்ஷி டாஸ்க்கை கூட நீங்கள் ஒழுங்காக ஒரு அந்த இது கேப்டன்ஷிப்புக்கு வந்தால் முதல் வேலையாக எல்லாரும் பண்ணுறது அந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறது பொய்ஷி, அது கூட உங்களுக்கு தெரியல. பிக் பாஸ் சொல்லியும் நீங்கள் அதை புரிஞ்சிக்காம திருப்பி சொல்லி பிக் பாஸ் கவுண்டர் கொடுத்தாரு. இந்த லட்சணத்தில் நீங்கள் என்ன பார்த்துட்டு வந்தீங்க? வெறும்னா அந்த பொண்ணு உட்காந்து அடல்ட் கண்டென்ட் பேசின கண்டென்ட் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்களா? இல்லை திவாகர் கார்னர் பண்ணுன்றதுல திவாகர் கண்டென்ட் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்களா? இதுதான் நீங்கள் பார்த்துட்டு வந்த லட்சணம், நியூட்ரலாக நடந்துக்கிற லட்சணம் இல்லையா பொய்ஷி? இதில் டெக்காரமும் டிசிப்ளின் டிக்னிட்டி அதை யார் பேசணும்னு போக போக தெரியும் பொய்ஷி, ரைட்டா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல தான் வந்துட்டு அப்போ அதுக்கப்புறம் ஒரு வழியாக அப்படி இப்படி பிரித்து விட்டுறாங்க. இதில் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரம்யா வந்துடுறாங்க. இந்த ரம்யாம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க திருடங்க தான், அந்த திருட்டு கும்பல் தான் எல்லாத்தையும் பண்ணிச்சு, அந்த சால்ட்டு போடுறது அந்த கும்பலில் தான் இதுவும் இருந்திருக்குன்னும் போது திருடங்கையிலேயே சாவி கொடுத்த கதையே ஆயிடுச்சு. திருடங்கையிலே சாவி கொடுக்குற கதைன்னும் போது கிச்சன் ஏற்கனவே அது சொல்லினே இருக்கும். எப்போ பாரு கனிக்கிட்டே நான் இந்த சைட் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து இந்த சைடு வந்தேன்னா என் ஹவுஸ் கிளீனிங்லாம் போட்டுறாது, என் இடுப்புலாம் உடஞ்சிரும், எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, அதனால எனக்கு வந்து கிச்சன் கொடுங்க, இல்லைனா சாமான் தேய்க்கிற வேலை கிச்சன் கொடுங்க, சாமான் தேய்க்கிற வேலை கொடுங்கன்னு சொல்லினே இருக்கும். இப்போ அது மட்டும் அதையும் பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. மேடம் கரெக்டாக தூக்கி கிச்சனில் போட்டாங்க. கிச்சன் எனக்கு யார் கிச்சனில் வேலை செய்யும்போது கிச்சனுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, கிச்சன் யாரும் உள்ளே வரக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு அந்த ரூல்ஸை பிக் பாஸ் போடவே இல்லை. யார் போட்டுன்னு இந்த கனி ஆரம்பத்தில் போட்டது தான் நினைக்கிறேன். இல்லை துஷார் இருக்கும் போதுமே இந்த கனி குரூப் போட்டுச்சான்னு தெரியல. ஏன்னா அப்போ கனி தான் சமைச்சிட்டு இருந்தது, கனி இருக்கும்போது சபரி சமைச்சிட்டு இருந்தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க தான் ஆரம்பிச்சது நினைக்கிறேன். திருப்பி அந்த ரம்யா எழுந்துட்டு கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல யாரும் வரக்கூடாது, கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது. முக்கியமாக என்ன சொல்லுது அந்த திருட்டுது கும்பல் என்ன சொல்லுதுன்னா, அந்த என்னென்ன திங்ஸ் வந்திருக்குன்னு கூட வந்துட்டு யாரும் வந்து பார்க்கறது செக் பண்ணுறதுலாம் பண்ணக்கூடாது, நாங்களே தான் பார்த்துக்குவோம். ஏன்னா வந்து அவங்கவுங்க கேரட் சாப்பிட்ருவாங்க, இதை எடுத்து சாப்பிட்ருவாங்கன்னா ஏமா அப்போ நீ மட்டும் உத்தமி, நீ மட்டும் வந்து நியாயமாக இருப்ப, மற்றவங்களாம் திருடி சாப்பிட்ருவாங்களா? நியாயமா பார்த்தா நீ தான் நிறைய திருடி சாப்பிட்ருக்க அந்த வீட்டில். நீங்கள் பார்த்தீங்கன்னா weekend episode, Friday episode, Saturday எபிசோட்லலாம் கூட இந்த கனி எல்லாருமே சேர்ந்து அந்த ரூல்ஸ்லாம் எல்லாம் இல்லைலாம் சாப்பிட்டு தான் இருப்பாங்க. அப்போ சுகர் இந்த வீட்டில் கேட்டிருக்காங்க. சுகர் கூட போன வாரம் இல்லாமல் தான் வந்து பிக் பாஸ் வந்து காய போட்டார் சூப்பர் டிலக்ஸ்ல போது. இந்த சுகர் இவங்க எடுத்து எடுத்து திருட்டுத்தனமாக வச்சுக்குவாங்க போல இருக்கு ஒரு கப்பு. இந்த ரம்யாவுக்கு வேற மயக்கம் வரும்ல, ஆனவொடனே எனக்கு கொஞ்சம் சுகர் கொடுங்க சுகர் கொடுங்கன்னு வாயில போட்டுக்கும் போல இருக்கு. அப்போ அந்த போட்டுக்கிறதுக்கு தனியாக ஒரு கப்பு திருடி வச்சுக்குவாங்க போல இருக்கு. அப்போது இந்த சாட்டர்டேவோ சண்டேவோ அந்த வீக்கெண்டில் அதான் சாட்டர்டே ஃப்ரைடே எபிசோட் நினைக்கிறேன். பண்ணும்போது இந்த ரம்யா வந்து கேட்குது கனிக்கிட்ட, அக்கா அக்கா எடுத்து வச்சிடலாமா ஒரு கப்பு எப்பயும் போல அப்படின்னு. ஏமா நீங்கள் நியாயமாக கேட்கறதா இருந்தால் ஏன் திருட்டுத்தனமாக கேட்கணும், ஏன் வாய்ஸ் வந்து அப்படி வருது? அப்போ கனி சொல்லு, இல்லடா கண்ணா தப்புடா கண்ணா கண்ணா. இப்போ உங்களுக்கு கொஞ்ச நாளும் கண்ணான்னு கூப்பிட்றாங்க, துஷாரா கண்ணான்னு சொல்லுவாங்க, எஃப்ஜேவை கண்ணான்னு சொல்லுவாங்க, ரம்யாவை கண்ணான்னு சொல்லுவாங்க, அப்படி கண்ணா கண்ணான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இல்லடா கண்ணா தப்புடா கண்ணா, இல்லை எனக்கு மயக்கம் வரல, சரி அது வரைக்கும் வேணா கொஞ்சம் வச்சுக்கோ. அப்போ அது வரைக்கும் வைக்கிறத மீறி நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திருடி வச்சுக்குவீங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு திருட்டு கும்பலை வந்து நீங்கள் வந்து கிச்சனுக்கு போட்டிருக்கீங்கன்னா இந்த அம்மா போயிடுச்சு சொல்கிறாங்க, கிச்சனுக்கு யாரும் வரக்கூடாது, யாருன்னா வந்தால் எதாவது எடுத்துருவாங்க, கிச்சனுக்கு கேரட் சாப்பிட்ருவாங்க, இதை சாப்பிட்ருவாங்க அப்படின்னு. எனக்கு புரியல. அப்போ நீங்கள் திருடி சாப்பிட்ருவீங்க, அதை யாரும் கண்டுபிடிக்கூடாதுன்றதுக்காக கிச்சன் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிச்சன் டிபார்ட்மெண்ட் அது ஒன்று போட்டாங்களா. சரி இப்படி மூணு மூணாக பிரிச்சுட்டாங்க. இப்போ விக்கல்ஸ் விக்ரம் தனியாக நின்றுட்டார். அவருக்கு என்ன வேலைன்னு பார்த்தா பிக் பாஸ் ஒரு வாரம் சொல்லி அனுப்பிச்சிருப்பார் போல, விக்கல்ஸ் விக்ரம் பாவம் அவரால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது, போன வாரம் க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன்னு குஞ்சு குஞ்சு க்ளீன் பண்ணி அவருக்கு இடுப்பு வலி வந்துட்டு இருக்கும். ஏன்னா எப்போ பார் தொடப்பம் கையுமா தான் இருப்பாங்க. அந்த வீட்டில் ஹவுசிங் க்ளீன் டீம்னு இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இவரை மாதிரி எப்பயுமே தொடப்பம் கையுமா யாரையும் நான் பார்த்ததில்லை ஹவுஸ் கிளீனிங் டீமில் அப்படின்ற பட்சத்தில் எப்பவுமே பண்ணுறவ இந்த வாட்டி சொல்லி அனுப்பிச்சிருப்பாள் பிக் பாஸ், அவருக்கு முதுகு வலி வந்துடும், கை வலி வந்துடும், முட்டி வலி வந்துடும், அதனால நீங்கள் வேலையே கொடுக்காம ஆனால் வேலை செய்கிற மாதிரியே ஒரு டாஸ்க் கொடுங்கன்னு சொல்லியிருப்பார் போல. அதனால என்ன சொன்னாங்கன்னா, யார் வந்து தப்பாக பேசுகிறாங்களோ, மார்க் பண்ணுறாங்களோ, பின்னாடி அப்யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், யாருமே என்னோடது இந்த கேப்டன்சி பீரியட்ல மார்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே அப்போவே சொல்லி 10 நிமிஷம் ஆகல, பாரு பின்னாடி போய் அவன் பிரவீன் பண்ணுறான். அங்கே தான் நிற்கிறான் அந்த விக்கல் சீக்கிரம். எனக்கு அவனை பாடி ஷேவிங் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த குண்டன் குண்டன் அவன் வந்து அங்கேயே தான் நிற்கிறான், சொல்லவே இல்லை பிரவீன் பண்ணது. பாரு உட்காந்துருக்காங்க சேர்ல, பின்னாடி போயிட்டு அவன் மார்க் பண்ணுறான் பிரவீன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுதான் நீங்கள் பண்ணுறது இல்லையா? ஸோ அந்த விக்கல்ஸ் விக்ரம திருப்பி அந்த மங்குனி அமைச்சராக இந்த அம்மா போடுறதுக்கு பேர். அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், அப்புறம் ஏதோ டீம் ஹெல்ப் வேணா நீங்கள் போய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லி விட்டாங்க. ஆனால் மெயின் வந்து ஸ்பை வேலை பார்க்கணுன்றது தான் அதுக்கு அர்த்தம், உளவாளி வேலை பார்க்கணுன்றது தான் அதுக்கு அர்த்தம். கிட்டத்தட்ட அந்த விஷயத்தை தான் கனியும் பண்ணாங்க விக்கல்ஸ் விக்ரம். இப்போ இந்த அம்மாவும் அதுலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்க. அப்போ கனி ஃபாலோ பண்ண அதே தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி கனி கேப்டன்சியில் கனி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாமா. இந்த அம்மா வெளில பார்த்துட்டு வந்தாங்க, ஏம்மா வந்து நீயும் கொடை பிடிக்க வேண்டியது தானே, அதுக்கு தான் உள்ள வந்தியா கொடை பிடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன் கேப்டன்சியில் அப்படிலாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் செய்யணும், நீ சொல்கிறது செய்யணும், ஓகே, அதுக்கு முதல்ல நீ தெளிவாக சொல்லணும், நீ அந்த டிக்னிட்டி டெக்காரமாக அதை நீ மெயின்டைன் பண்ணணும். நீமே இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ல கத்த தானே செஞ்ச, இது ஏன் கேப்டன்சி, நான் தான் தலை, நான் சொல்கிறதா கேட்கணும், இஷ்டம் தான் கேளுங்க, இஷ்டம் இல்லைன்னா கேட்காதீங்க. ஏன்ப்பா ஒரு கேப்டன் இப்படியே பேசுவாங்க வந்தோடனே சுற்றி இருக்க ப்ரெஷர் வரதான் செய்யும், ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். தப்போ சரியோ நீங்கள் அந்த பஞ்சாயத்துக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் ஆகணும். நியூட்ரல் ஆனும்போது உடனே டென்ஷன் ஆயிட்டீங்களேம்மா, ஒரு நாளைக்கே டென்ஷன் ஆயிருக்கீங்களே, எங்க பாரு எவ்வளோ அடியை தாங்கியிருப்பாங்க, அதுவும் பவர்ல வந்தோடனே டென்ஷன் ஆகுறீங்களே, அந்த பொண்ணு பவர்லெஸ்ஸா சுத்தி இருக்கவங்க சப்போர்ட் இல்லாம ஆடுதே, அப்ப நீங்கெல்லாம் ஒரு ஆள் எங்க பாரு முன்னாடி.
ஸோ விக்கல்ஸ் விக்ரம் அந்த வேலை கொடுத்தோன்னே கிட்டத்தட்ட அது என்ன ஸ்பை வேலை தான் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து அப்போ ஒட்டுறனான்னு யாரோ சொல்லுவாங்க, கெமி யாரோ சொல்லுவாங்க. உடனே எல்லாரும் கிளாப் தட்டுருவாங்க. எல்லாரும் ஃபன்னாக தான் பண்ணுவாங்க. ஓ ஒற்றன் வேலையா, அப்போ வந்து விக்கல்ஸ் விக்ரம்க்கு கிளாப் தட்டுருவாங்க. உடனே இந்த அம்மா என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஃபன்னாக பண்ணாங்க, அவரு அதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணல. இன்னும் இந்த அம்மா இப்போதானே சொன்ன யாரும் மார்க் பண்ணக்கூடாதுன்னு, எப்படி நீங்கள் அவரை வந்து அது மாதிரி ஒட்டுறன்னு சொல்வீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க. கெமி எல்லாம் எழுந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, சபரி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்பெல்லாம் இந்த அம்மாக்கு தப்பா தெரியல. பண்ணோடனே உடனே வேற வழியில இல்லை, ஏன்னா அது பார்வதி இவங்க பேசலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்து எழுந்து பேசினது கெமி சபரி இவங்கெல்லாம் பேசினோடனே சரி ஓகே நான் வந்து இது மாதிரி வேணாம் பண்ண வேணாம்னு பார்த்தேன், அது விக்கல்ஸ் விக்ரம்க்கு அஃபண்ட் ஆகலைன்னா ஓகே அப்படின்னா உங்களை இல்லை நானுமே ஃபன்னாக தான் எடுத்துக்கேன், எனக்கு ஒன்றும் அஃபர் ஆகும். அது பாரு சொன்னால் தானே அவருக்கு அஃபெக்ட் ஆகும், சபரியோ கெமியோ சொன்னால் ஆகாது இல்லை. அதனால வந்துட்டு அவருமே ஒன்றும் சொல்லணுன்னே இதுதான் சொன்னாது, நான் வந்து வெளியிலேருந்து எபிசோட் பார்த்துட்டு வந்ததுனால நீங்கள் கேவலமாக ஆடினதுனால அப்படி இருந்ததுனால எப்போ பாரு மார்க்கிங் கத்துறது செய்யறது அப்படின்னு பண்ணதுனால நான் இதுவுமே என் மைண்ட் செட்டுக்கு அப்படி தான் கொண்டு போயிட்டேன். ஸோ அதனால வந்துட்டு இது வந்து எனக்கு அப்படி தோணுச்சு, மேபி எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இது ஓகேன்னு சொல்லிட்டு சபரி அந்த இடத்துல அப்போ வந்து அப்போதான் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா வியானா சொல்லுவாங்க, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது. ஏன்னா அந்த ஒட்டுறன்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க, கிண்டல் கூட பண்ணல, அது ஃபன்னியாக பண்ணாங்க, அவரே ஃபன்னியாக தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு விக்கல்ஸ் விக்ரம். இவங்க தான் ஓவர் ஆக்ஷன் போட்டு ஓவர் ரியாக்ட் பண்ணாங்க. திவ்யா தான் அது பண்ண வேணாம்னு சொல்லி 5 நிமிஷம் அவ்வளோ அதுக்குள்ளே பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கெமி வந்து அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, சபரி எழுந்து சொல்லுவாங்க. அப்பதான் வியானா கேட்குறாங்க, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது, யாரும் வாயில கையை வச்சு உட்கார தேவையில்ல, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் பாரு எழுந்த சொல்லுவாங்க, நீங்க தானே சொன்னீங்க ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் பேசலான்னு, அப்போ பேசும்போது இந்த மாதிரி ஃபன்னியாக வருது செய்யுதுன்னா அது ஓகே தானே அப்படின்னும் போது அப்போ கெமி சொல்லும் போது கேட்பாங்க, சபரி சொல்லும் போது கேட்பாங்க. அதெல்லாம் எபிசோட்ல வரல, ஐ மீன் ப்ரொமோல வரல. வியானா பேசினதும் பாரு பேசினதும் மட்டும்தான் வந்துச்சு. இந்த அம்மாவை கொஸ்டின் பண்ணா இந்த அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, பாருவை ட்ரிகர் பண்ணா பாரு ஒத்துக்கணும்னு சொல்ற அதே கும்பல் பாரு ஹேட்டர்ஸோ அன்பு கேங் லவர்ஸோ இப்போ இந்த அம்மாவை கொஸ்டின் பண்ணாலும் இந்த அம்மாவுக்கு பிடிக்கலன்னா அப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஈகோ இருக்குல்ல, அவங்கவுங்க காட்டுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னும் போது இந்த அம்மாவோட டாலரன்ஸ் லெவல்லாம் ஒன்றும் ஜாஸ்திலாம் கிடையாது. பாருக்கு இருக்க டாலரன்ஸ் லெவல் அளவுக்கு இல்லை, பாருக்கு டாலரன்ஸ் லெவல்னு சொல்லும் போது அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து அவங்க திருப்பி வருவாங்க, அவங்களும் கத்த தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் கத்துனது சரின்னா பாரு 10 பேர் ஒன்றா வரும்போது ப்ரெஷர் பண்ணும்போது அவங்க அதை ஹேண்டில் பண்ணுற விதமும் இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. வெறும்னே நீங்கள் அவங்க ஒட்டுறன்னு சொன்னாங்க, சிரிச்சாங்க, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு அஃபண்ட் ஆயிடுச்சு? ஏன்னா நீங்கள் சொன்ன ஒரு வேலையும் நீங்கள் ஒரு தலையா அந்த இடத்துல நிற்கிறீங்க, உங்களை இன்சல்ட் பண்ண மாதிரி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க. இல்லை நீங்கள் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அதை பார்க்குறீங்க, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் அது ஒரு ஃபன்னியாக தெரியுதுன்னும் போது எல்லாருக்குமான பெர்ஸ்பெக்டிவ்ஸ் எல்லாருக்குமான வேல்யூஸ் எல்லாமே வேற வேறன்னும் போது மற்றவங்க வேல்யூக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற இடத்துல பாரு மட்டும் தப்பு பாரு மட்டும் தப்புன்னு திருப்பி பாரு மட்டுமே டார்கெட் பண்ணி அடிக்கிறது சரியில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது.
இந்த ஒற்றன் விஷயமும் ஒன்று. இன்னொன்று வந்து இந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறதுலேயும் அவங்க கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னு சொன்னா இல்லைங்களா? அப்பயுமே வந்து இவங்க பிக் பாஸ் இப்படி தான் சொன்னார், தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல வியானா பாரு மற்றவங்க எல்லாம் பேசும்போது அதையும் இவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஸோ இவங்க சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், நான் தான் எங்கள் தலை சொல்கிறத இஷ்டம் தான் கேளுங்க, இல்லை கேட்காதீங்கன்னு சொன்னதெல்லாம் இவங்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட யாரும் பேசக்கூடாதுன்னு, முக்கியமாக பாரு பேசவே கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்போதான் சொன்னாங்க, நீங்கள் தானே ஹெல்த்தி கன்வர்சேஷன் சொன்னால் நீங்கள் ஒரு தலையாக வந்திருக்கீங்க, இப்படி அப்படின்னு இது எங்களுக்கு நான் வந்து இத்தனை வாரமாக நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு பிக் பாஸ் சொன்னது அப்படின்னு சொல்லும்போது உங்களால் அதை ஏற்றுக்க முடியல. அடுத்த நிமிஷம் பிக் பாஸ் கவுண்டர் கொடுக்குறாருல, இந்த மாதிரி தப்பு பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் தான் தனிச்சா முடிவு எடுக்கணும்னு, அப்போ நீங்கள் செஞ்ச தப்பை ஒத்துக்கணும் தானே. திருப்பி அதை சரி பண்ணுற மாதிரி பேசுனீங்கன்னா எல்லாருக்குமே ஈகோ இருக்குங்க, யாருமே அவங்கவுங்க செஞ்ச தப்பை ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும். ஆனால் அது ஸ்டார்டிங்கே ஒத்துக்கலனாலும் உடனே அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் ஒத்துக்கலனாலும் அதுக்கப்புறம் உட்காந்து ரியலைஸ் பண்ணோங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது அந்த வீட்டில் யாருக்கும் கிடையாது. இவங்க வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்தவங்களுக்கும் சுத்தமாக கிடையாது. பெருசாக பார்வை தப்புன்னு சொல்லி சொல்லி அடிச்சு ஒரு கேம் ஆடலாம் தான் வந்திருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப நாளைக்கெல்லாம் தாக்கு பிடிக்காது. மிஞ்சி போனால் சரக்கு இருக்கிற 4 நாள் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்கும். இப்படி ஒன்று இருக்கா. இதுக்கப்புறம் வந்து இப்படி இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது அதே லிவிங் ஏரியால சபரி வந்து சொல்றாங்க, இந்த மார்க் பண்ண செஞ்சதால வெளில பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னாங்க இல்லைங்களா. ஸோ வந்து இதே மாதிரி இப்போ அந்த ஒற்றன் சொன்னதும் எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது சபரி வந்து சொல்வாரு, நீங்க நேற்று வந்தீங்க, டாஸ்க் வைஸ் எல்லாரையும் வந்து நீங்க ஆடுற கேம் இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு எல்லாம் சொன்னீங்க, கேவலமா வெளில போயிருக்கு, ஒண்ணுமே வந்துட்டு வெளில ப்ராப்பரா போகல அப்படி இப்படின்னு சொன்னீங்க, அது அதோட முடிஞ்சிடுச்சு, அதோட விட்டுருங்க, திருப்பி அதை திருப்பி திருப்பி சொல்லி டிமோட்டிவேட் பண்ணாதீங்க அப்படின்னு யார் சொல்றது, சபரி திவ்யா கிட்ட சொல்லுவார். அந்த லிவிங் ஏரியால இந்த கேப்டன்சி பத்தி அந்த டிபார்ட்மெண்ட் பத்தி பேசுற இடத்துல அதுவும் வரும். அப்போ நீங்க திருப்பி திருப்பி அதை சொல்லி எங்களை டிமோட்டிவேட் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ வந்து நான் ஒன்றும் டிமோட்டிவேட், அப்போ வந்து பாரு எழுந்துக்க பார்ப்பாங்க. அப்போ வந்து முதல்ல அவர் பேசி முடிக்கிட்டு அவர் பேசின அப்புறம் பேசுங்கன்னா அப்புறம் அவர் பேசிட்டு உட்காந்துருவார். அதுக்கப்புறம் வந்து இவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு வருவாங்க. ஏன்னா பாரு நிற்க வைப்பாங்க கொஞ்ச நேரம், ஏன்னா வந்து என்ன சொல்றது வெயிட் பண்ண வைப்பாங்க. நான் சொல்லி முடிக்கிறேன் அப்புறம் நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி பாருக்கு ஸ்பேஸே கொடுக்காம, நான் டிமோட்டிவேட்லாம் பண்ணல, இருக்கிறத தான் நான் பார்த்தேன் சொன்னேன்னா சரி ஓகே நேற்று டாஸ்க்கு கொடுத்தாங்க எங்களுக்கு செஞ்சோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். அப்போ சபரி எழுந்து எதுக்கு சொல்றாருன்னா, கேவலமாக போயிருக்கு, குரூப்பிசமாக போயிருக்கு, நீங்கள் கேமே ஆடலை, கனி குரூப் நம்ம ஃபன் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னதை உறுத்துனதுனால தானே அவர் அப்படி சொன்னார். இந்த குரூப்பிசம் பேர் வெளில தப்பா போயிருக்கு, திட்டு வாங்குறாங்க, மானம் போயிடுச்சு அப்படின்னு. அப்போ பாரு விஷயம்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் வெளில தப்பா போயிருக்குல்ல, அப்போ அந்த விஷயத்தை பத்தி திருப்பி திருப்பி உள்ளுக்கு பேசிக்கிட்டே இருந்து குரூப்பிசம் கூட பெருசா பேசுறதில்ல யாரும், ஏன்னா அங்க இருக்கிறதே மொத்தமே அந்த குரூப்பிசம் குரூப் தான் மெஜாரிட்டி. ஆனா அந்த பாரு விஷயம்னு வரும்போது மட்டும் அங்கங்க கும்பல் கும்பலா உட்காந்துட்டு தனித்தனியா உட்காந்துட்டு பேசுறாங்கல்ல. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஏன் விஷயமோ என்கிட்ட சொன்னீங்க, நான் ஓகேன்னு சொல்லிட்டேன், இல்லை நான் என்னமோ பண்ணிக்கிறேன், அது என் பிரச்சனை, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், என் லைஃப் என் கரியரு, நீங்க வந்துட்டு இதுக்கு மேல நீங்களும் மற்றவங்களும், நானும் அந்த அந்த பர்சனை சொல்லிச்சு, நானும் அந்த பர்சனும் சம்மந்தப்பட்டு அதை நாங்கள் பண்ணிக்கிறோம், பேசிக்கிறோம், என்னமோ பண்ணிக்கிறோம், எங்கள் பர்சனல், இனிமே இந்த வீட்டில் அதை பற்றி இப்போ இதுக்கு மேலே யாரும் பேசக்கூடாது, இது என்னோட விஷயம்ன்றதை நான் இங்கே சொல்லிடுறேன். ஸோ இதை பற்றி எனக்கு முன்னாடியோ பின்னாடியோ யாரும் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு பாயிண்ட்டை வச்சா என்ன தப்பு? சபரி அந்த குரூப்பிசம் பற்றி மானம் போதுன்னு கனி அக்காக்காக, எஃப்ஜேக்காக, கெமிக்காக, ரம்யாக்காக சேர்த்து வச்சு ஒன்று பேசினார்ல. அப்போ அந்த பொண்ணுக்காக பேச யாரும் இல்லைன்னா அந்த பொண்ணு தனக்காக எழுந்து இனிமேல் என் விஷயத்தை பற்றியும் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அப்போ அது பேசும்போது இவன் நடுவில் எழுந்துக்கிறான். யாரு? அந்த புதுசு ரவுடி வந்திருக்கான்ல உள்ள அவன் பிரஜனு, அந்த இன்னொரு புது ராஜமாதாவோட ஹஸ்பண்டு அவன் வந்திருக்கான், அவன் எழுந்துக்கிறான். அப்போ வந்து பாரு சொல்றாங்க, நான் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண பேசணும்னு, அப்போ வெயிட் பண்ணுங்கன்னா. அப்போ உடனே அவன் பிரஜன் வந்து என்ன சொல்றான்னா எகிரிட்டு எகிரிட்டு வரான். திருப்பி அவன் ரவுடி கமருதீன் மாதிரி எகிரிட்டு வரான். அது அவங்க சொல்லட்டும், பேசக்கூடாது. ஏன்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சபரி பேசும்போது அவர் பேசி முடிச்சப்புறம் பார்வை பேச சொன்னீங்க. இப்போ பாரு பேசும்போது பாரு பேசி முடிச்சப்புறம் தானே நீ பேசணும். அப்போ வினோத் பக்கத்துல சொல்றாரு, இப்போதானே அவங்க சொன்னாங்க பேசி முடிச்சப்புறம் பேசணும், அது அவங்க சொல்லட்டும். எழுந்து நின்று பாரு பிரஜன் பாரு பக்கத்துல அந்த சைடு வினோத் ஒன்று எகிரிட்டு வரான். அது அவங்க சொல்லட்டும், தலை அவங்க சொல்லட்டும்னா அப்போ என்ன கூட்டுக்கலவா நீங்க கேம் ஆடுறீங்களா? அப்போ அவங்க சொல்லட்டோம்னா அப்போ பார்வதி நீ உட்கார், ஃபர்ஸ்ட் பிரஜன் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரஜன் சொல்றாரா? அப்போ உங்களுக்கு ஒரு அப்போ அங்கே ராஜமாதா பண்ண அதே தான், உங்களுக்கு உங்க குரூப்புக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம். நியாயமா பார்த்தா பக்கத்து ஒருத்தர் ஒருத்தர் ஒன் பை ஒன் சொல்லணும்னா பாரு சொல்லி முடிச்ச அப்புறம் தானே நீ சொல்லணும். அப்புறம் எதுக்கு நீ வந்து ஊருக்கு முன்னாடி முந்திக்கிட்டு வர? அதையும் அவங்க சொன்னாலுமே தலை சொல்லட்டும் தலை சொல்லட்டும்னா தலை உங்களுக்கு வக்காலத்து வாங்குமா? நீங்க வாழா இருப்பீங்களா தலைக்கு? நீங்க தலையா இருந்தா அவங்க வாழா இருப்பாங்க, அவங்க தலையா இருந்தா நீங்க வாழா இருப்பீங்க. எப்படி அந்த கனி குரூப்ல இருந்த மாதிரியே அதுலயே பக்காவா தெரியல என்ன குரூப்பிசம்னு. நம்ம நல்ல ஒரு ஞானி எதுவும் பேசுறாரு, பார்த்துட்டு வரேன். நாமினேஷன் ப்ராசஸ் நல்ல ஒரு ஞானியும் அதுக்கப்புறம் அந்த விக்கல்ஸ் விக்ரம் அந்த குள்ள நிறைய வந்து நிற்கிது. திவாகர் தான் சொல்லுது. ஏன்னா லாஸ்ட் வீக் நடந்ததான், ஏன்னா லாஸ்ட் வீக் நடந்ததா முடிஞ்சதை பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் அவங்கவுங்க தேவைக்கு சொல்லிக்கிறீங்க, நாமினேட் பண்ணுவோம், திருப்பி அந்த லாஸ்ட் வீக் எடுக்கிறீங்கன்னா இது இந்த ஷோ அப்படிதாங்க போகும். அப்போது அது பாருக்கான ஒரு நியாயம், மற்றவங்களுக்கான ஒரு நியாயம், எல்லாருக்கும் ஒரு நியாயம் தான். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பாரு செய்து மட்டும் தப்பு தப்புன்னு சொல்றதுல பிரயோஜனம் எல்லாமே அந்த வீட்டில் வெஞ்சன்ஸோட தான் அலையிறானுங்க, எல்லாம் டாக்ஸிக்காக தான் இருக்கானுங்க. அதுக்கேற்ற பதிலடியே பாருவும் கொடுக்குதுன்னும் போது அந்த பொண்ணு மட்டும் பொறுமையாக போகிறதுக்கு, ஏன்னா அங்கே வடை சாப்பிட்டு போகிறதுக்காக வந்துச்சு, அந்த பொண்ணை வாயாடிட்டு கேம் ஆடுறதா வந்துச்சுன்னா அந்த வாயை அந்த பொண்ணு ஆடுது, அந்த பொண்ணுக்கு இருக்கு சாமர்த்தியம் வாயாடுது. உங்களுக்கு போய்ஷ் இருந்தால் வாயாடுங்க, இல்லைன்னா கம்முன்னு இருங்க, அவ்வளோதான். அப்போ வந்துட்டு இந்த இடத்துல வந்து அவ சொல்லுவாள் பாரு இந்த மாதிரி பர்சனல் பேசாதீங்கன்னு. அது பேசிட்டா உக்காந்துட்டா பேச வேணான்னு. அப்போ திருப்பி பிரஜன் அதை தான் எடுப்பார். நேற்று எங்களுக்கு டாஸ்க்கு கொடுத்தாங்க, செஞ்சாங்க, பண்ணாங்க, நீங்களா வந்து தான் நைட்டு கேட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் சொன்னோன்னா அதெல்லாம் அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லவே இல்லை. நேற்று பேசணும் முடிஞ்சிருச்சு. இது நான் ஒரு வீடியோலையும் போட்டிருக்கேன். நைட்டு வந்து பேசியிருப்பாங்க, ஓகே தெரிஞ்சுக்கும். ஏன்னா கேட்டு தெரிஞ்சது சபரியம் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு என்ன வெளில எப்படி போகுதுன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திவ்யா அவங்கெல்லாம் உள்ள வரும்போது பிரஜின்னா சபரியும் பார்வும் தான் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. வெளில எப்படி போகுது என்னன்னு அவரும் தான் ஆரம்பிப்பார், இவங்க பார்வும் தான் கேட்பாங்க எப்படி என்ன ஆச்சுன்னு. அப்புறம் நைட்லேயும் வந்து தனியாக வந்து பார்வும் திவ்யாவும் பேசுவாங்க. அப்போ எப்படின்னு சொன்னோடனே அவங்க அதை சொல்லியிருப்பாங்க, உங்க அம்மாலாம் இதை பார்த்தா எப்படி நினைப்பாங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அப்போதைக்கு அவங்க டவுன் ஆவாங்க. திருப்பி காலையில் வந்து நான் அது ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. அப்போ பாருக்கும் திவ்யாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகும். அந்த இடத்துல உண்ணாவிரதம் இருக்கியா, ஸ்ட்ரைக் பண்றியான்லாம் கேட்டு ட்ரிகர் பண்ணி விட்டது திவ்யா தான்.
அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, நைட்டு பேசிட்டோம், நீங்களும் அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டீங்க, நானும் பேச வேணாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களான்னு வந்து கேட்குற அந்த கான்வர்சேஷனை ஏன் இப்படி வேறையா மாத்துறீங்க, இதோட இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க, பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் திருப்பி வந்துட்டு அங்கங்கே அவங்கவுங்க பேசுறத அவங்க பார்த்துருக்காங்க. வெளில அங்கே பிரஜனும் சாண்ட்ராவும் பேசுவாங்க, இவங்க திவ்யாவும் போய் அங்கே பேசி இவங்க கிட்ட பாரு கிட்ட பேசிட்டு காலையில் பாரு கிட்ட பேசும்போது வியானா பக்கத்தில் இருப்பாங்க, திவாகர் பக்கத்தில் இருப்பார். பேசிட்டு பிரஜின் சாண்ட்ரா கிட்ட போய் பேசினது இவங்க தான். இப்போ கேப்டன்சியா இவங்களே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இன்னொன்று இருக்குல்ல, இந்த விக்கல்ஸ் விக்ரம் அவ்வளோ வேலையாக போட்டிருக்காங்களே, அந்த ஆள் என்னத்தை சொல்லுவான்னு தெரியும். அவனுக்கு வந்து பார்வை தான் அவனுக்கும் டார்கெட் பண்ணணும். அவனுக்கும் கேம் ஆட போயிஷு கிடையாது. பார்வை பார்த்தா அந்த வீட்டில் பாதி பேருக்கு பொறாமையா இருக்குது. அந்த பொண்ணு தான் கண்டென்ட்ல வருது, அந்த பொண்ணு தான் ப்ரொமோல வருது, அந்த பொண்ணு மட்டும் தான் கேம் ஆடுதுன்னு ப்ரொமோல இருக்குது. உங்களுக்குலாம் போயிஷ் இல்லைன்னா அதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணும்? போயிஷ் இல்லைன்னா முன்னாடி நின்று தைரியமாக ஆடுங்க. நீங்கள் ஆட மாட்டீங்க, அந்த பொண்ணு ஆடுது. அதுக்கு அவ என்ன பண்ணுவா? இல்லை உங்களுக்கு பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்போ வந்து அப்போ எல்லாரும் யார் யார் எங்கே பேசுகிறாங்களோ அதை பற்றி என்கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லும்போது திருப்பி இவ பேர் நம்மளே பார்க்குறோம்லங்க, கேமராக்கு பின்னாடி எல்லா இடத்துலையும் பாரு பற்றி பேசாத இடம் இருக்கா? அப்போ இப்போ சும்மா இருந்த வாய்க்கு வெத்தல்பா கிடச்சதுங்கிற மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு கண்டென்ட் வேற கிடச்சிருச்சு அப்படின்னும் போது இந்த பிரஜின் சாண்ட்ரா திவ்யாலாம் உள்ள வந்து இப்படி பேசுகிறாங்கன்னும் போது அப்போ பேசாமல் இருப்பீங்க அந்த பொண்ணை பற்றி. அது அந்த பொண்ணுகிட்டே டேரெக்டாகவும் பேசுறீங்க, பின்னாடியும் பேசுறீங்கன்னா அப்போ அந்த பர்சனலாக பேசாதீங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுது. என்ன தப்பு இருக்கு? அப்புறம் இதுக்கு மேலே பேசினா வந்து கிழிஞ்சிடும், மற்றதெல்லாம் இன்னும்லாம் பேசினா பார்த்ததெல்லாம் பேசினா கிழிஞ்சிடும்னு வேற அவன் சொல்கிறான். என்ன கிழிஞ்சிடும் எனக்கு புரியல. அப்போ நீ அப்போ அவன் கமர்லாம் என்ன பண்றான் இதுக்கெல்லாம்? ஏங்க ஏஜோ கடிச்சது அவன், கையில எழுதி காமிச்சது அவன், அந்த பொண்ணு அதுக்கு எதிர்த்து நின்று ஸ்ட்ராங்கா பேசாத அந்த பொண்ணு தப்புனா நான் சொல்லிட்டா அது சென்சிட்டிவான விஷயம். இன்னைக்குமே அந்த பொண்ணு அதான் சென்சிட்டிவான விஷயம், என் பர்சனல் என் ஃபேமிலி எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், என் கரியர், இதை பத்தி யாரும் பேசாதீங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? அது இன்னும் மற்றதெல்லாம் பேசினா கிழிச்சிடும். அவ்வளோ உனக்கு மானம் போதுரா, நீ எதுக்குடா வந்த? அந்த சொல்லுச்சுல அந்த திவ்யா பொண்ணு, இவங்க கூட ஆடுற தகுதியெல்லாம் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ வீட்டை விட்டு வெளில போனான். அதுக்கு முதல்ல அந்த பிரஜன் தான் போனோம். அவன் சொன்னா என்ன சொன்னான் அவன் அந்த வார்த்தையை? மற்றதெல்லாம் பேசினா இன்னும் கிழிஞ்சிடும்னா, அவ்வளோ உங்களுக்கு பேசினா கிழிஞ்சிடும்னு மான கௌரவம் குறைஞ்சதுன்னா குடும்பத்தோட ஏன்பா வந்து கேம் ஆடுற? புருஷனும் பொண்டாட்டியும் அதே சம்பளத்துக்கு தானே வந்திருக்க, நீயும் அதே செலிபிரிட்டின்னு ப்ரூஃப் பண்ண தானே வந்திருக்க, அதே பாராட்டுக்கும் புகழுக்கும் அதே ஃபேமுக்கும் தானே நீயும் வந்திருக்க. அப்போ உனக்கு தகுதி இல்லாதவங்க கூட கேம் ஆட இஷ்டம் இல்லைன்னா உனக்கு அதை பேசினாலே தகுதி போயிடும்னா அப்போ வெளில போ நீயும் பொண்டாட்டியும். அப்படிதான் நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுது. ரொம்ப ஓரம் தான் ஆடிட்டு இருக்கானுங்க, ஆத்திரமா வருது. திருப்பி உங்களுக்கு கேவலமான ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு உள்ள வந்த பொண்ணு பேசாதுன்னு சொன்னா விட்டுறணும்ல. அப்போ உங்களுக்கு என்னன்னா கமருதீன் வந்து இவங்க கிட்ட வந்து பேசி சாரி, அதே மாதிரி அவங்க சாரி கேட்கறாங்க கேட்கல, அவங்களுக்குள்ள அதை பேசிக்கிறாங்க. நீ சாரி கேட்டு இந்த விஷயத்தை விட்டுருன்னு இவ சொல்லியிருக்கா திவ்யா. அதுக்கப்புறமா நைட்டும் பேசி அவங்க கமருதீன் அதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க, சாரி கேட்டு பேசியாச்சு. நீ காலையில வந்து அவன் கமருதீன் பயந்தாங்கொல்லியாட்டம் பயந்துட்டான், வெளில எப்படி போச்சு பேருன்னு. அப்போ இவ வந்துட்டு நான் ஸ்ட்ராங் ஆயிட்டேன், நான் தூங்கி ஏஞ்சி, அதான் அந்த பொண்ணு தூங்கி ஏஞ்சோடனே ஃப்ரெஷ்ஷாக வந்துடுது. நான் வந்து என் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நான் ஸ்ட்ராங்காக வரேன், நான் எதுக்கு டிஸ்டர்ப் ஆகணுன்றது திருப்பி அந்த பொண்ணு கம்பேக் கொடுத்துச்சு. அது இவனுங்களுக்கு பொறுக்கல. அப்போ நீ எப்படி வந்து உள்ள நான் சொன்னது உனக்கு குத்தாம நீ வந்து கம்பேக் கொடுப்ப இவ்வளோ ஸ்ட்ராங்கா அப்படின்றது உங்களுக்கு உள்ள குத்துது கொடாது. ஒரு பொண்ணு டவுனாகி பிரேக் ஆயிருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும், ஸ்ட்ராங்காக எழுந்து வந்தால் பிடிக்காது இல்லையா? அது கண்ணை உறுத்துது, உள்ளுக்கு உறுத்துது, அது உங்க மூளையை உறுத்துது. அப்போ அந்த பொண்ணு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் உடைக்கணும்னு பார்க்குறீங்க. அதுக்கு தான் அந்த பொண்ணு நொய் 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 நோண்டிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு நான் திருப்பி கொடுப்பேன்டா, தாங்குவேன்டா அப்படின்னு அடிக்கிறாங்க. பாரு நாங்களாம் உங்க கூட இருக்கோம், நீங்கள் அடிச்சு விளையாடுங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. Thank you guys.